சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய நம.
காலு வந்துட்டு
சாமி வந்துருச்சா? எங்கே வந்துருச்சு சாமி?
இந்த
லைட் எரியல. லைட்டு போடலம்மா. அந்த பாருங்க, லைட்டே எரியல சாமிக்கு.
அப்பா அப்பா வந்துட்டு கோயிலு.
ம், என்ன வந்துருச்சு? கோயில் வந்துருச்சா?
ம்
பாட்டு போடலம்மா அன்னைக்கு.
வந்துட்டானே, வந்துட்டு கோயிலு
பாட்டு போடவே இல்லை அவங்க. ம் ம் ம்
முதல்ல வரல. அப்பா அண்ணா, அப்பா சாமி கொலுசு போட்டுருக்கு.
ம் சாமி கொலுசு இல்லைம்மா. எங்கே போட்டிருக்கு கொலுசு சாமி?
இந்த காலில்
காலேஜ் எங்கே கொலுசு போட்டிருக்கு சாமி?
ம்
தண்டை தண்டை போட்டிருக்கும். தண்டை தண்டை போட்டிருப்பாங்க.
ம் சண்டையா?
சாமி பேர் என்ன சொல்லுங்க?
சாமி நமச்சிவாயம்.
இல்லை, இந்த சாமியோட பேர் என்ன சொல்லுங்க?
ம் சிவன் கோவில்.
ம், சிவன். உங்கள் பேர் என்ன?
ஆ ஆதிசிவன்.
ஆ, சாமி பேர் தான் உங்களுக்கு வச்சிருக்கு. சரியா?
தாய் சிவன்.